இந்த வாட்டி போலீஸ் போலீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வாவருக்கும் முரளிக்கும் வந்து ஒரு கான்வர்சேஷன், ஒரு சீன், சும்மா ஒரு சின்ன சீன் தான் அது. அது எனக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னா வந்து Vaavar வந்து முரளிக்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி அந்த கிட்னாப்பிங் கேஸ் போன வீக் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த டெட் பாடியை வந்து நம்ம முரளி கண்டுபிடிப்பார்ல. இப்போ Vaavar கேட்பார், அந்த டெட் பாடியை நான் போய் சர்ச் பண்ணல, அந்த பிளேஸில் போய் சர்ச் பண்ணலன்னு நீ நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது அது என்கிட்டே கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன்னா முரளி வந்து அங்கே போய் சர்ச் பண்ணும்போது நான் என்ன நினச்சிருந்தேன், ஸோ முரளியே கண்டுபிடிக்கும் போது ஏன் வாவருக்கு வந்து தெரியாதா அப்படின்ட்டு நான் குறைச்சி, உண்மை சொன்னால் குறைச்சி எடை போட்டுட்டேன். அப்போ தான் அவர் சொல்லுவார், நான் அந்த பிளேஸை எப்போயோ போய் பார்த்தேன், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெட் பாடி வந்து உள்ளே இருந்ததுக்கு ஓகேங்களா. ஸோ கல் கட்டி உள்ளே அமைச்சிருக்காங்க, அது உள்ளே இருந்துருக்கு. நீ வந்து ஒரு மாதம் கழித்து போய் பார்க்கும்போது அந்த கல் கட்டுற அந்த கயிறு வந்து ஊறி போய் அந்த லேக்கில் அந்த டெட் பாடி வந்து மேலே மிதந்து மிதந்துருந்துருக்கு ஓகேங்களா. ஸோ அது வந்து நீ போய் கண்டுபிடிச்ச நீ ரொம்ப இது பண்ணிக்காத, ஜஸ்ட் ஒரு லக் அப்படின்னு சொல்லுவார். அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் நிஜமாலே Vaavar போய் இந்த அந்த பிளேஸை சர்ச் பண்ணலையா என்ன, இவர் எதுவுமே ஒரு சின்சியராகவே பார்க்க மாட்டாரு அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த சீன் வச்சதுக்கு ரியலி ரொம்ப thanks. இப்போ தான் எனக்கு Vaavar வந்து நான் நினச்ச மாதிரிலாம் இல்லை அப்படின்லாம் தோணு.